திருவேற்காட்டில் புதிதாக கட்டப்பட்டு இன்னும் திறக்கப்படாத பொது கழிவறையில் வடமாநில தொழிலாளர்கள் இரண்டு பேர் தங்கி சமைத்து சாப்பிடும் காணொலி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையை அடுத்த திருவேற்காடு வீரராகவபுரம் பகுதியில் புறநகர் தொடக்க நலவாழ்வு நிலையம் செயல்பட்டு வருகிறது. அதன் அருகிலேயே இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பொது கழிப்பறை கட்டப்பட்டுள்ளது. கட்டுமான பணிகள் அனைத்தும் நிறைவடைந்த நிலையில் பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக இன்னும் கொண்டு வரப்படவில்லை. ஆனால் அந்த கழிப்பறை கட்டடத்தில் வட மாநில இளைஞர்கள் இரண்டு பேர் தங்கியிருந்து அங்கேயே சமைத்து சாப்பிட்டுள்ளனர். இது தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் வெளியானதை அடுத்து அதிகாரிகள் அங்கு சென்று வடமாநில தொழிலாளர்களை வெளியேற்றினர். தனியாருக்கு சொந்தமான கோவில் கட்டுமான பணிக்காக வந்த வடமாநில தொழிலாளர்கள் இருவரும் அங்கு தங்க வசதி இல்லாததால் பொது கழிப்பிடத்தை பயன்படுத்தி கொண்டது விசாரணையில் தெரியவந்தது. இதுபோன்ற அவலங்களை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் பொது கழிப்பறையை உடனடியாக பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.